அப்பாவின் இரண்டாம் நாள் காரியத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பினான் மனோஜ். ஈரத்துணியையும் துண்டையும் பிழிந்து கொடியில் காய போட்டுவிட்டு தன் ரூமிற்குள் நுழைந்தவன் திடுக்கிட்டான். அவனுடைய மனைவி தன் துணிமணிகளை பெட்டியில் அடுக்கிக் கொண்டிருந்ததை பார்த்து காரணம் புரியாமல் அவளை ஏறிட்டான். மனோஜ், இன்றிரவு நான் புறப்படணும். எத்தனை மணிக்கு பஸ்? அதுக்குள்ள வா. 10 நாள் காரியம் முடியட்டுமே வசந்தா. புரியாம பேசாதீங்க. நான் தான் வரும்போதே சொன்னேனே லீவு அதிகம் எடுக்க முடியாதுன்னு. அதோட அப்பா காரியம் ஆகி 2 நாள் ஓடிட்டுது. நான் இங்கேருந்து என்ன செய்ய போறேன்? துக்கம் கேட்க வர்றவங்க என்னையும் உன்னையும் தானே பார்க்க வருவாங்க. அதான் நீங்களும் அம்மாவும் இருக்கீங்களே. நான் ஒரு பொறுப்புள்ள பேங்க் ஆஃபீஸர். இப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் லீவு போட்டுட்டு உட்கார முடியாது. எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு கொஞ்சம் விசாரித்து வைங்க. இன்னொரு விஷயம் வசந்தா, அப்பா இருந்த வரையில அம்மா இந்த கிராமத்துல காலம் தள்ளி விட்டாங்க. இனிமே வயதான நேரத்துல துணை இல்லாம அம்மா தனியா இங்க இருக்க முடியாது. அதனால அதுக்கு என்ன செய்ய போறீங்க? உங்க வேலையை விட்டுட்டு அம்மாவோட தங்க போறீங்களா? ஏளனமாக கேட்டாள். அதில்லை வசந்தா, 10 நாள் காரியம் முடிஞ்சதும் அம்மாவை நம்மோட தான் வச்சுக்கும்படி இருக்கும். அம்மாவுக்கும் உறவுன்னு சொல்லிக்க வேறு யார் இருக்கா என்ன விட்டா? இதை பாருங்க, என்னால் இதுக்கெல்லாம் ஏற்றுக்க முடியாது. உங்கள் அம்மா பழைய காலத்து மனுஷி, ஏதாவது தொண தொணத்துக்கிட்டு இருப்பாங்க. என்னால் சுதந்திரமாக இருக்க முடியாது. ஏன் இந்த கால் கட்டு? பேசாமல் தனியாக ஒரு வீடு பார்த்து வச்சுடுவோம். அதுதான் அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அப்படி தனியாக வைக்கிறதுக்கு அவங்க இங்கேயே இருக்கலாமே வசந்தா. உள்ளூரில் வைக்கிறது எப்படி, வெளியூரில் வைக்கிறது எப்படி? ஏதாவது ஒன்றுனா சடாரென்று போய் பார்க்க முடியும். ஒரு வேலைக்காரியை வீட்டோடு வச்சுட்டா போச்சு. அதற்கு மேல் இது பற்றி பேசி பலனில்லை என்பது அவனுக்கு நன்றாகவே புரியும். அடக்கு இல்லையென்றால் அடங்கு என்ற தத்துவம் அறிந்தவன் மனோஜ். அன்று இரவே வசந்தா சொன்னபடி சென்னை கிளம்பிவிட்டாள். கேட்டவர்களிடம் எல்லாம் ஏதோ சொல்லி சமாளித்தான் மனோஜ். 10 நாள் காரியம் முடிந்தது. அம்மாவை சம்மதிக்க வைத்து தன்னோடு அழைத்துச் சென்றான் மனோஜ். வேண்டா வெறுப்பாக மாமியாரை உபசரித்தாள் வசந்தா. இரவு மனோஜிடம் சொன்னாள், நான் சொன்னபடி மாம்பழத்தில் ஒரு வீடு பார்த்திருக்கேன். உங்க அம்மாவை நல்ல நாள் பார்த்து அங்க கொண்டு வச்சிடுவோம். ஏன் நம்ம ஏரியாவில் இடம் கிடைக்கலையா? அவ்வளோ தூரத்துல துணைக்கு யார? அதெல்லாம் எனக்கு தெரியாதா? நம்ம கிட்ட ஏற்கனவே வேலை செஞ்சாலே அஞ்சலை, அவ சும்மாதான் இருக்காளாம். அவளை இன்னைக்கு பார்த்து பேசிடுறேன். பணத்தை விட்டெறிஞ்சா எவ வரமாட்டா? ஆஃபீஸுக்கு நேரமாயிட்டது, நான் வரேன் மனோஜ் சொல்லிக்கொண்டே ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தாள் வசந்தா. அவன் போனதும் மனோஜ் அம்மாவிடம் சமையல் செய்து ஃப்ரிட்ஜில் இருப்பதை காட்டினான். கதவை சாத்தி கொள்ளச் சொன்னான். ஏதாவது தேவை என்றால் பக்கத்து வீட்டு மாமியிடம் கேட்கச் சொன்னான். எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு அவன் அலுவலகத்திற்கு புறப்பட்டான். மாலை அஞ்சலையை தேடிச் சென்றாள் வசந்தா. அடடே, என்ன கண்ணு இம்மாந்தூரம், என்ன விஷயம்? வா உள்ள வந்து குந்துன்னு சொல்லக்கூட வீட்டில் ஒரு நல்ல பாய் கூட இல்லை. அஞ்சலை, நான் இப்போ உட்கார வரல, ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன். பீடிகை போட்டாள் வசந்தா. என்ன கண்ணு, விஷயத்த சொல்லு. என் மாமனார் இறந்துட்டாரு. மாமியாரை ஊர்ல தனியா வைக்க முடியாது. அவங்களுக்கு துணையா உன்னை வீட்டோட இருக்க முடியுமான்னு கேட்கத்தான் வந்தேன் அஞ்சலை. என்னம்மா விளையாட்டு பண்றியா? உன் கிராமத்துக்கு என்ன போக சொல்றியா? இல்லை அஞ்சலை, மாமியாருக்கு மாம்பழத்துல ஒரு வீடு பார்க்க போறேன். அதுக்கு தான் துணையாக உன்னை.
உனக்கு இருக்கிற வசதிக்கு ஏமா வயசானவங்களை தனியாக வைக்கணும்? உங்கள் வீடு தான் பெருசாச்சே, அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு காவலாக இருந்துட்டு போகட்டுமே. அது சரிப்படாத அஞ்சலை, அவங்க ஆச்சாரம் பார்க்குறவங்க, அதோட எட்டி இருந்தாதான் எல்லாருக்கும் நல்லது. இதெல்லாம் அப்புறம் விளக்கமாக பேசிக்கலாம். நீ எப்போ வர? மன்னிச்சிடுமா, எனக்கு தோதுப்படாது. அஞ்சலை, சம்பளத்தை பற்றி யோசிக்காத. 3 வேளை சாப்பாட்டோடு நீ கேட்குற பணத்தை நான் தரேன். அதுக்கு இல்லைம்மா, பணம் என்ன பணம், மனுஷங்களை விடவா பெருசு? மனம் இருந்தா பணத்தை சம்பாதிச்சிடலாம். நான் அதுக்காக சொல்லலை. பிறகு என்ன யோசனை அஞ்சலை? இந்த குடிசைக்குள்ள வந்து சித்த பாரு கண்ணு. அழைத்து போனாள். அவள் காட்டிய இடத்தை பார்த்து திகைத்து போனாள் வசந்தா. கால்கள் சூம்பி போன ஒரு 8 வயது சிறுவன் ஒரு அழுக்கு பாயில் முடங்கி கிடந்தான். உனக்கு தான் புள்ள இல்லையே அஞ்சல, இது யாரு? இது என் வீட்டுக்காரருடைய சின்ன வீட்டு பிள்ளை. பாவி மக, கை கால் விளங்காத இவனை என்னன்னு கேட்கறதில்ல. பெத்த பிள்ளையாச்சேன்னு நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவனை தூக்கி எறிஞ்சிட்டா. என் புருஷனால எனக்கு எந்த சுகம் இல்லாவிட்டாலும் என்னால அப்படி இருக்க முடியலம்மா. கை கால் விளங்காதவனை கவனிக்கவே எனக்கு நேரம் சரியாயிடுது. ஏதோ இவன் வயிற்றுக்கும் என் வயிற்றுக்கும் போதுமான அளவுக்கு 4-5 வீடு கிடைச்சிருக்கு. இது போதும் எனக்கு. என்னை மன்னிச்சிடுமா. அற்பமான புழுவை விட கேவலமாய் மதித்த வேலைக்காரி, புல் பூண்டாய் சீப்பாய் நினைத்த அஞ்சலையா இத்தனை மனித நேயத்தோடு பேசுகிறாள்? அவள் வார்த்தைகள் வசந்தாவை சாட்டையால் விளாசுவதை உணர்ந்தாள். கூனி குறுகி போனாள். படிக்காதவளுக்கு உள்ள மனிதநேயம் கூட தன்னிடம் இல்லாமல் போனதை நினைத்து வருந்தினாள். தன்னை மணந்தவனின் தாயை சுமையாக நினைத்தோமே, பண்பில் பெருந்தன்மையில் எத்தனை உயர்ந்து விட்டாள் அஞ்சலை. அஞ்சல, இந்தா இந்த பணத்தை வாங்கிக்க என்று கூறி 50 ரூபாயை எடுத்து நீட்டினாள் வசந்தா. எதுக்குமா இதெல்லாம், உங்க அன்பு ஒண்ணு போதுமா என்று சொன்னாலும் வசந்தா வற்புறுத்த அஞ்சலை பணத்தை வாங்கி கொண்டாள். விடை பெற்று கொண்ட வசந்தாவின் மனதில் ஒரு தீர்மானம் ஏற்பட்டது. வீட்டிற்குள் நுழைந்த வசந்தாவிடம் கேட்டான் மனோஜ். என்னாச்சு வசந்தா, அஞ்சலை ஒத்துக்கொண்டாளா? கவலையோடு கேட்டான். அதுக்கு அவசியம் இல்லை, அம்மா நம்மோடையே இருக்கட்டுமே, என்ன குறைஞ்சிட போகுது என்று சொல்லியபடியே இரவு சமையலுக்கு ஆயத்தமானாள் வசந்தா. மனைவியின் இந்த திடீர் மனமாற்றத்துக்கு காரணம் புரியாத மனோஜ் வியப்பிலும் மகிழ்ச்சியிலும் வாயடைத்து நின்றான்.